School. Attention, leader front, salute, order.
அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே. அறிவும் ஞானம் தந்திடும் அனைத்தும் ஆளும் தெய்வமே. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. என்னையும் ஒரு உயிரென படைத்து மகிழ்ந்தாய் நன்றி. ஆழக்கடலும் விரிந்த வானம் உமது கருணை காட்டுதே. ஆழக்கடலும் விரிந்த வானம் உமது கருணை காட்டுதே. வாழும் தந்தாய் வளம் தந்தாய் நன்றி நான் இசைப்பேன். வாழும் தந்தாய் வளம் தந்தாய் நன்றி நான் இசைப்பேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவேன். உமது அருளால் கல்வி பயின்று அறிவின் ஒளியாவேன். பிறர்க்கு பயனாவேன். நன்றி பாடுவேன்.
உறுதிமொழி. இந்தியா எனது தாய்நாடு. இந்தியர் அனைவரும் எனது உடன் பிறந்தோர். எனது நாட்டை நான் உயிரினும் மேலாக மதிக்கிறேன். அதன் வளம் வாய்ந்த பல்வகை பரம்பரை புகழில் நான் பெருமை கொள்கிறேன். அதற்கு தக நான் என்றும் நடந்து கொள்வேன். என் பெற்றோர், ஆசிரியர், மூத்தோர் இவர்களை நான் நன்கு மதிப்பேனென உறுதி கூறுகிறேன். அவர்களின் நலத்திலும் வளத்திலும் தான் எனது இன்பம் அடங்கியிருக்கிறது. இன்றைய முக்கிய செய்திகள்.
அனைவருக்கும் வணக்கம். கோவை இயற்கை வேளாண்மை மாநாட்டை
தொடங்கி வைத்தார். தொடங்கி வைத்தார்.
அனைவருக்கும் வணக்கம்.
கோவையில் வேளாண்மை மாநாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். கோவை இயற்கை வேளாண்மை மாநாட்டை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி.
கோவை மதுரை
மதுரை மெட்ரோ ரயில்
திட்டம் நிராகரிப்பு.
திட்டங்கள் நிராகரிப்பு.
நிராகரிப்பு. மத்திய அரசு முடிவு.
மத்திய
அரசு முடிவு.
அரசு முடிவு. சபரிமலையில் அலைமோதிய பக்தர்கள் கூட்டம்.
பக்தர்கள். நன்றி.
சத்தமா சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுகதை: இதயம் போல் துடிப்பிருக்கும், இரவு பகல் விழித்திருக்கும், அது என்ன?
கடிகாரம்.
ஆட்டு. நட்சத்திரம்.
கடிகாரம்.
நட்சத்திரம்.
கடிகாரம்.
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 ஆதி, சத்தமா சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய விடுகதை.
இன்றைய விடுகதை: மேகத்தி பிள்ளை தாகத்தின் நண்பர், அவன் யார்?
ம்.
தண்ணி.
மழை.
தண்ணி.
மது.
மழை.
மழை. மேகம்.
மழை கரெக்ட். ம், சூப்பர்.
ஜிகே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜிகே: உலக சிறிய பறவை எது?
ஹம்மிங் பேர்ட்.
நான் சொல்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜிகே:
சத்தமா. ம்.
பால்வளலின் கப்பல் என்று அழைக்கப்படும் விலங்கு?
ஒட்டகம்.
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 பாலைவனம்.
இன்றைய பழமொழி.
சொல்லுங்க தருண், சொல்லுங்க. சவுண்டா, சத்தமா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பழமொழி: உணவே மருந்து.
அனைவருக்கும் வணக்கம். பழமொழி: அகத்தி அழகு, முகத்தி தெரியும்.
இன்றைய திருக்குறள். இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள்: தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தரைக்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. நன்றி, வணக்கம்.
சவுண்டா சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம்.
இரவு.
நீந்துவ நீந்த இறைவனடி சேராத. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொன்மொழி: அறிவும் அனுபவமும் இருந்தால் போதிக்கலாம், தைரியம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். நன்றி. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொன்மொழி: கடந்து போன நிமிடத்தை விலைக்கு வாங்கி அனுபவிக்க முடிகின்ற அளவிற்கு இந்த உலகில் யாரும் பணக்காரர்கள் கிடையாது. நன்றி.